திறந்த வாசல் எனக்கு தந்தார், திறந்ததை பூட்ட முடியாதே. திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார். திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார்.
யோவான் 5வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். 38 வருஷமாய் ஒரு மனுஷன் அற்புதத்துக்காக காத்து கொண்டிருக்கிறான். 37 வருஷம் அவனுடைய வாழ்க்கையில அற்புதமே நடக்கல. ஆனா 38வது வருஷத்துல ஆண்டவர் அவனை தேடி வந்து அவனுக்கு அற்புத சுகத்தை ஆண்டவர் கொடுத்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலே நீங்கள் அற்புதம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், காத்திருக்கலாம், அதற்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் என் வாழ்க்கையிலே எப்பொழுது அற்புதம் செய்வார், என் வாழ்க்கையிலே எனக்கு எப்பொழுது வழி திறக்கும், நன்மைகள் எனக்கு எப்பொழுது நடக்கும் என்று சொல்லி பல வருடங்களாக, பல மாதங்களாக, பல நாட்களாக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீணாய் போவதே இல்லை. அற்புதம் செய்யும்படிக்கு ஆண்டவர் உங்களை தேடி வரப்போகிறார். ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நீங்கள் காத்திருந்த நாட்கள், காத்திருந்த வருடங்கள் முடிய போகிறது. ஒரு அற்புதத்தின் நாளை கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே துவைக்கு வைக்க போகிறார். திருமணத்திற்காக அநேக வருடங்கள் காத்திருக்கலாம். ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக அநேக வருடங்கள் காத்திருக்கலாம். நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும்படிக்கு அநேக வருடங்கள் காத்திருக்கலாம். இன்னும் சொல்ல போனா, இந்த வாசல் எனக்கு எப்பொழுது திறக்கும், இந்த காரியத்திலே எப்பொழுது எனக்கு வெற்றி உண்டாகும், என் பிள்ளைகளுக்கு எப்பொழுது எதிர்காலங்கள் அமையும், இந்த விசாவுக்காக காத்திருக்கிறேன், ஒரு பாஸ்போர்ட் கிடைப்பதற்காக காத்திருக்கிறேன், ஒரு வேலைக்காக நான் காத்திருக்கிறேன். காத்திருக்கிறீங்களா? இந்த வருஷத்துல, இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். நீங்கள் விசுவாசத்தோடு கூட இருங்கள். ஆண்டவர் எனக்கு நிச்சயமாய் அற்புதம் செய்வார். இந்த வாசித்ததான இந்த வசனத்தின் மூலமாய் அற்புதத்தை செய்யும்படிக்கு தேவன் உங்கள் அருகிலே கடந்து வரப்போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா கலக்கங்களையும் ஆண்டவர் மாற்றப் போகிறார். எல்லா கவலைகளையும் ஆண்டவர் மாற்றப் போகிறார். ஒரு மனமகிழ்ச்சியை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்க வாழ்க்கையிலே ஒரு மன நிறைவை ஆண்டவர் கொடுக்க போகிறார். சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. கர்த்தர் இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு நாளும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஆண்டவர் நிச்சயமாய் அற்புதம் செய்வார். நீங்கள் சந்தோஷப்பட்டு களிகூரும்படி ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, அற்புதத்திற்காக உம்முடைய பிள்ளைகள் அநேக வருடங்கள் அநேக நாட்கள் காத்திருக்கலாம். இந்த பிரச்சனைகள் எப்பொழுது தீரும், என் வாழ்க்கையில எப்பொழுது நன்மைகள் நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இன்றைக்கு தேடி வந்து அற்புதம் செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் விசுவாசத்தோடு ஆண்டவரை நம்பி இருக்கட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.